Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் நலவாரி உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட குறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை செஞ்சிங்கன்னா தீர்த்து வச்சுருவாங்க. ஸோ அப்படி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம லெவல் 2 கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் நலவாரியம், அதுபோக கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர் நலவாரியத்தில் ஒரு 18 வகையான நலவாரியம் இருந்துகிட்ருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி வந்து இந்த நலவாரியத்தில் இணையிறது, அது போக எப்படி இதில் அதாவது claims உதவித்தொகையெல்லாம் வாங்குறது, இது renewal பண்ணுறது எப்படி, ஸோ நம்ம அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறது, எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம வீடியோவை மேக் பண்ணி போட்டிருப்போம். ஸோ நீங்கள் யூடியூப்பில் லெவல் 2 கிளவர்னு டைப் பண்ணிவிட்டு அதில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் nalavariyam அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே இதுக்கான கேட்டகரி கொடுத்துருப்பேன். நீங்கள் நலவாரியம் சம்மந்தமான எல்லா வீடியோவுமே அதில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நலவாரி உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது கிளைம் எதுவுமே கிடைக்கல, அதாவது ஆக்சிடென்ட் டெத்தாக இருக்கலாம், அது போக பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் டெத் டிசேபிலிட்டியாக இருக்கலாம், காம்பன்சேஷன் ஆஃப் ஆக்சிடென்டல் அண்ட் டிசேபிலிட்டியாக இருக்கலாம், அதுக்கு போக பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலி பென்ஷன் வாங்குறது, ஃபண்ட்ரல் அதாவது இறுதிச் சடங்குக்கான எக்ஸ்பென்ஸ் வாங்குறது, அது போக பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் டெத் ஆகிட்டாங்க அப்படின்னா அதுக்கு உண்டான சன்மானம், அதுக்கப்புறம் உங்களோட குழந்தைகள் படிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான உதவித்தொகை வாங்குறது, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதுலேயே கொடுத்துருப்பாங்க claims அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி ஏதாவது ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்துலையோ, அது போக கவர்மெண்ட்டில் இப்போது கட்டுமான தொழிலாளர்களுக்கு அப்படின்னே சொல்லிட்டு பிரத்யேகமாக ஒரு 4 லட்ச ரூபாயில் அவங்க வீட்டு வசதி திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதாவது அந்த திட்டம் அறிமுகப்படுத்தி ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலாச்சு. அதில் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டு வசதி திட்டத்துக்காக. அதாவது அவங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டுறதுக்கான உதவி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதில் நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல அப்படிங்கிறாங்க. அது போக சிலர் வந்து எங்களது வந்து renewal பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளான குறைகள்லாம் இருந்துகிட்டு இருக்குது இந்த நலவாரியத்தில். ஸோ இது எப்படி நம்ம சரி செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணுங்கள். TNUWWP அப்படின்னு இருக்கும். ஸோ அதோட வெப்சைட்டுக்கு வந்ததுமே ஹோம் பேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம், Tamilnadu unorganised worker welfare போடணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முகப்பு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெனு பார்ல இது கொடுத்துருப்பாங்க. விண்ணப்பத்து நிலை, புதுப்பித்தல், renewal பண்ணுறது. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விபத்து படிவம், ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ இதில் claims இந்த மாதிரி இருக்கும். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போது என்ன பிரச்சனைனாலுமே, அதாவது நம்ம இந்த நலவாரியத்தில் என்ன பிரச்சனைக்கு நமக்கு வந்து எந்த சொல்யூஷனுமே கிடைக்கல, நான் போய் அந்த ஆஃபீஸர் பார்த்தேன், இவங்கள பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நிறைய பார்த்துருப்போம். பட் எங்கேயுமே வந்து நமக்கு ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்காது. ஸோ அப்படி சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னா இங்கே குறைதீர்க்கும் படிவம் கிரிவன்ஸ் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா கிரிவன்ஸ் ஃபார்ம் ஓப்பன் ஆயிரும். ஸோ ஃபஸ்ட் இதில் நம்ம லாங்குவேஜ் செலக்ட் பண்ணணும். இதில் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம தமிழ் தான், தமிழை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். தமிழை செலக்ட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா உங்களோட குறையின் வகை, அதாவது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பதிவு செய்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா, அப்படின்னா நீங்கள் பதிவு செய்கிறதுல கொடுத்துக்கலாம். அதாவது புதுசாக நான் பதிவு செய்கிறேன், அதுலேயே எனக்கு பிரச்சனை இருக்குன்னா பதிவு செய்கிறத கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து புதுப்பித்தல், renewal பண்ணுறீங்க அப்படின்னா renewal பண்ணுறதுல ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கா, நீங்கள் அந்த ஆப்ஷன் கொடுத்துங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேட்பு மனு. கேட்பு மனு அப்படிங்கிறது கிளைம். ஸோ நீங்கள் வந்து நலவாரியத்தில் ஏதாவது உதவித்தொகை பெற வேண்டி விண்ணப்பிச்சிருந்தீங்க, அது ரிஜெக்ட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளோட கல்வி உதவித்தொகையாக இருக்கட்டும், அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மல்டிபிள் உதவித்தொகையெல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கிடைக்கல, அதில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த கேட்பு மனு claims கொடுக்கலாம். அதுக்கடுத்து வீட்டு வசதி திட்டம். இது முழுக்க முழுக்க பிரத்யேகமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்களுக்காகவே இது நடைமுறையில் கொண்டு வந்தாங்க தமிழக அரசுலேருந்து. 4 லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு வீடு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீடு கட்டி கொடுக்கும் ஒரு திட்டம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஓய்வூதியதாரர்கள் ஆயுள் சான்று, அதாவது லைஃப் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் சான்று வாங்குறதுக்கு இந்த ஆப்ஷன். ஸோ ஆயுள் சான்றில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, என்னால் வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இடமாற்றம், அதாவது நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஏதாவது பிரச்சனை, ஸோ இதில் நலவாரியத்துக்கு உள்ளே மாற்ற முடியல அப்படின்னா நீங்கள் அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் உள்ளே ஏதாவது திருத்தம் செய்கிறீங்க, மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, அந்த மாதிரினா எல்லாமே இதுலேயே பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் இப்போ வந்து நான் வீட்டு வசதி திட்டம் அதை ஓகே கொடுத்துக்கிறேன். வீட்டு வசதி திட்டம் ஓகே கொடுத்தது தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரியம். ஸோ இதோட பதிவு எண், என்னோட நலவாரியத்தோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நம்ம இங்கே என்டர் பண்ணணும். அடுத்தது விண்ணப்ப எண், அதாவது விண்ணப்ப எண் நம்ம தேவையில்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் கொடுத்தா போதும். இங்கே எல்லாமே ஹைலைட் பண்ணியிருப்பாங்க, ஸ்டார் கொடுத்துருப்பாங்க ரெட் கலரில். ஸோ நீங்கள் அதை மட்டும் ஃபில் பண்ணால் போதும். ஸோ பதிவு எண், என்னோட nalavariyam registration நம்பர் கொடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா என்னோடய பெயர், அதுக்கப்புறம் என்னோடய கைபேசி எண், அதுக்கப்புறம் அலுவலகம், நான் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட பெயர் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கம். ஸோ விளக்கம் என்ன விளக்கம் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து நான் இந்த நலவாரியத்தில் இத்தனை வருஷமாக இருக்கேன். ஸோ இது எனக்கு வந்து கட்டுமான தொழிலாளர் இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி வீடு நிலம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி வீடு வேண்டி விண்ணப்பித்தேன். பட் இருந்தாலும் எனக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு கிடைக்கல, அனைத்து ஆவணமுமே எனக்கு சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே ஒரு 100 சொற்களான விளக்கம் இங்கே கொடுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து இதில் வந்து கரெக்டாக டைப் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு A4 sheet எடுத்து A4 ஷீட்டில் ஸோ அனுப்புனர் உங்களோட பெயர், உங்களோட ஊர், இது எல்லாமே எழுதிக்கி உங்களோட மேலே உங்கள் பெயருக்கும் பக்கத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது நலவாரிய உறுப்பினரோட அட்டையில் உங்கள் நம்பர் இருக்கும், அந்த நம்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெறுநர் யார் அப்படின்னா ஸோ இணை இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு nalavariyam அப்படின்னு கொடுத்துக்கலாம். ஸோ எந்த டிஸ்ட்ரிக்கோ எந்த டிஸ்ட்ரிக், ஈரோடுனா ஈரோடு, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொருள், ஸோ வீட்டு வசதி திட்டம் கட்டுமான தொழிலாளருக்கு வீடு வேண்டி விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஐயா அப்படின்னு சொல்லி போட்டு ஸோ அதில் உங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே நீங்கள் டைப் பண்ணிடுங்க. அதாவது எனக்கு இந்த மாதிரி கட்டுமான தொழிலாளராக இத்தனை வருஷமாக நான் பணி புரிஞ்சிட்டு வரேன், பட் எனக்கு வந்து வீடோ நிலமோ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லா எழுதிருங்க. ஒயிட் ஷீட்டில் எழுதி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நீங்கள் கரெக்டாக எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே உங்களோட சிக்னேச்சர் போட்டு டேட்டு இடமெல்லாம் போட்டு அதை ஸ்கேன் பண்ணி வச்சு இதை அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓடிபியை பெற அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண, அதாவது நலவாரியத்தில் ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். இது ஓகே கொடுத்ததுமே. ஸோ அந்த ஓடிபி என்டர் பண்ணி இதை ஓகே சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து வித்தின் 48 ஹவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. அதாவது 48 மணி நேரத்தில் நலவாரியத்துக்கு உண்டான சொல்யூஷன் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் இந்த நேரத்தில் 48 மணி நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான ஒரு இதுதான். ஸோ நார்மலான ஆஸ் யூஷுவல் டைம் பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்தில் இதுக்கான சொல்யூஷன் கொடுப்போம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கும் இந்த நலவாரியத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அதாவது மல்டிபிள் வகையான பிரச்சனை, அதாவது நீங்கள் பதிவு செய்கிறதா இருக்கட்டும், புதுப்பித்தல் renewal ஆக இருக்கட்டும், உங்களுக்கு கிளைம் உதவித்தொகை பெறதா இருக்கட்டும், வீட்டு வசதி திட்டமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆயுள் சான்று லைஃப் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், நலவாரியத்தில் உங்களோட அப்ளிகேஷனில் ஏதாவது திருத்தம் செய்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல சொல்யூஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓடிபி எல்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கு ஒரு குறிப்பு எண் வரும். அந்த குறிப்பு எண் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கிரிவன்ஸ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இங்கே அந்த குறிப்பு எண்ணை என்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே உங்களோட மொபைல் நம்பர், நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நலவாரியத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு தீர்வு இந்த கிரீவன்ஸ் ஃபார்ம். இந்த கிரீவன்ஸ் ஃபார்மை எப்படி நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக ஃபில் பண்ணுறது, அதை எப்படி அனுப்புறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.